காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலேயும் நான் வந்து ஒரு ஸ்தல புராணத்தை சொல்ல போறேன். பெரியவர் வாயிலாக, பெரியவர் சம்பந்தப்பட்டது அது. அது எந்த ஸ்தலம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டா சுவாரஸ்யமா இருக்காது, பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் புராணத்துல. கைலாசத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஏகாந்தமாக இருந்து அவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம வீட்டில் கணவன் மனைவி சாப்பிட்டுட்டு அப்படி உட்காந்து அரட்டடிப்போம் இல்லையா, வெத்தலை பாக்கு போட்டுக்கொண்டு, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்வதி தேவி என்ன பண்றா, சிவபெருமானுக்கு தெரியாமல் பின்னாடி இருந்து வந்து அவருடைய இரண்டு கண்களையும் தன் கைகளாலே மறைக்கிறாள். அப்படி அவள் செய்த மாத்திரத்தில் ஒட்டுமொத்த உலகமும் இருண்டு விடுகிறது. அதாவது சிவபெருமானுடைய இரண்டு கண்கள் தான் சூரிய சந்திரர்கள். இப்படி செய்யறதுனால இந்த சூரிய சந்திரர்கள் மறைக்கப்படுகிறார்கள், உலகம் இருண்டு போகிறது ஒரு நொடி. சிவபெருமான் உடனே கையை அப்படி எடுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் வெளிச்சம் உண்டாகிறது. அதே நேரத்தில் எப்படி நீ இந்த மாதிரி ஒரு விளையாட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்வதியை பார்த்து அவர் கோபப்படுகிறார். கோபப்பட்டு அவர் என்ன பண்றார், நீ இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கோபத்துல, இதெல்லாம் பூலோகத்தில் மனிதர்கள் தங்களுடைய மாயா நிமித்தம் ஆசை நிமித்தம் ஆடுகிற ஆட்டம், நீ சிருஷ்டியை உண்டாக்கி அதை காக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற நீயும் மானுட மாயை போல நடக்கலாமா? அதனால இதுக்கு உனக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொன்னா, பூமியில நீ மானுட பெண்ணாக பிறந்து இன்றைக்கு இப்பொழுது செய்த இந்த தவறுக்காக வருந்தி தவம் செய்து என்னை வந்து அடைவாயாக அப்படின்னு சொல்லி அவர் சபித்து விட்ட நிலையில் பார்வதி பூமிக்கு வந்து ஒரு பெண்ணாக பிறந்து அதற்கு பிறகு தன்னுடைய பிறப்பை அறிந்து ஒற்றை காலில் நின்று தவம் செய்து அதற்கு பிறகு இறைவனை வந்து அடைகிறாள். ஒரு பெரிய புராணம், அதை நான் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன். அப்படி அவள் ஒற்றை காலில் நின்று தவம் செய்த இடத்தில் ஒரு அக்னி குண்டம்.
அந்த அக்னி சூட்டை தன் உடம்பில் தாங்கி கொண்டு அவள் கடுந்தவம் புரிந்தாள். அந்த இடம் இருக்கு இல்லையா, அதுதான் நான் இன்றைக்கு சொல்ல போகிற கஷேத்திரம், ஸ்தலம். அதனுடைய பெயர்தான் மாங்காடு. அம்பிகை ஒற்றை காலில் நின்று கடும் தவம் செய்த இடம். அது முடிந்து இறைவன் வந்து அனுகிரகம் பண்ணி தன்னோடு சேர்த்து கொள்ளுகிறான். அப்படி சேர்த்து கொண்ட நிலையில் அந்த அக்னி குண்டம் இருக்கிறதே, எங்கே நின்று தவம் செய்தாலோ அந்த இடத்திற்கு ஆதிசங்கரர் வருகிறார். ஆதிசங்கரர் வந்து பார்த்துட்டு அம்பாள் நின்று தவம் செய்த இடம், அந்த அக்னி குண்டம் கூட அணையாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல ஒரு ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ நான் யார் அப்படின்னு கேட்டா என் பேரை எழுதி உங்களுக்கு காட்டும் பொழுது அந்த பேர் நான் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்திவிடும். அதுபோல இறைவன், இறைவனுடைய சக்தி அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத எந்திரமாக வரைந்து காட்டும் பொழுது எல்லோருக்கும் தெரிந்திடும். அவரும் அந்த ஆதிசக்தியினுடைய சக்தியை தனக்குள் வாங்கி அந்த சக்தியை எல்லாம் ஸ்ரீ எந்திரத்திலே இறக்கி அந்த எந்திரத்தை அந்த இடத்திலே பிரதிஷ்டை செய்கிறார். அந்த சக்கரம் வேறு, அந்த ஆதிசக்தி வேறு அல்ல. அந்த இடத்துல சக்கர வடிவில் அந்த அம்பாள் இருக்கிறாள். இதை ஆதிசங்கரர் நம்முடைய, அதாவது இந்த உலகத்து மக்கள் அவளை வணங்கணும், அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியணும். சிவபெருமானுடைய இரு கண்கள், அதுதான் இந்த உலகம். ஒரு தேவதைகள், தேவர்களுடைய விளையாட்டு கூட பூமியில ஒரு ஸ்தலத்தை தரும், நிறைய சிந்தனைகளை உருவாக்கும். புராணங்களுடைய நோக்கமே உட்கருத்துக்கள். மேலோட்டமா பார்க்கவே கூடாது, ரொம்ப ஆழமா பார்த்து தெரிஞ்சுக்கணும். மேலோட்டமா பார்த்தா புரியாது, முட்டாள்தனமா தெரியும், நிறைய கேள்வி கேட்க தோணும். கடைசியில் அது நாத்திகத்துல தான் போய் முடியும். சரியான பார்த்து சரியாக புரிந்து கொள்ளணும். அந்த வகையில் இந்த மாங்காடு ஸ்தலத்தை அன்றைக்கே ஆதிசங்கரர் ஸ்ரீசங்கர இது ஸ்ரீ எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து வணங்குகிறார். காலத்தில் என்ன ஆயிடுத்துன்னு சொன்னா, அந்த எந்திரத்தை மண்மூடி அந்த இடம் இருக்கிறதே அது வந்து பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகி விடுகிறது.
நிறைய பிரளயங்கள், நிறைய மழை, காற்று, புயல். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி நான் சொன்னது ஆதிசங்கரர் காலம் ரெண்டாயிரம் வருஷம். ரெண்டாயிரம் வருஷத்துல எவ்வளவு பூமி போக்குல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அதிலே அந்த அக்னி பாகம், அந்த எந்திரம், இதெல்லாம் மூடி போயிடுறது. இது முன்பு நடந்த ஒன்று. சரி, இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் லட்சுமி நாராயணன் அப்படின்னு ஒரு அன்பர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை குருவாரம், இந்த குருவாரத்துல பெரியவா தரிசனத்துக்கு வருவார். வந்து பெரியவரை தரிசனம் செய்யும்போது அவர்கிட்ட பெரியவர் சொல்றார், என்னன்னு தெரியல, எனக்கு உடம்பு எரியறது. அம்பாள் வந்து சொப்பனத்துல வந்து புனருத்தாரணம் செய்து என்னை மீட்டு எடுன்னு சொல்றா. எங்கேயோ இந்த பகுதியில எங்கேயோ அவளோட கோவில் பாழடைஞ்சு போய் மண்மூடி கிடக்கு, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறார். காஞ்சிபுரத்துக்கும் மாமா மாங்காட்டுக்கும் ரொம்ப தூரம்லாம் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல அந்த மாதிரி நின்று தபஸ் செய்தவள் காமாட்சி. மாங்காடு காமாட்சின்னு தான் அவளுக்கும் பேர். காஞ்சி சம்பந்தம் தான். அதனால இந்த மாவட்ட எல்லையில தான் அது கோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்றார். ஒரு வாரம் ஓடிவிட்ட நிலையில் அதே சொப்பனத்துல ஒரு யானை வந்து அழைத்து செல்லுகிறது. நெடுந்தூரம் ஒரு மண் ரோட்டில் நடந்து சென்று ஒரு இடத்தில் மறைந்து விட்டது. பெரியவர் அந்த இடத்த மறுநாள் லட்சுமி நரசிம்மன் கிட்ட சொல்ல, அவர் அந்த இடத்த கண்டுபிடிச்சு சொல்றார். நிறைய அடையாளங்களோடு சொல்றார். அங்க ஒரு மாட்டு கொட்டகை, அந்த கொட்டகையில பெரியவர் வந்து தங்குகிறார். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? நாளை சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.